பள்ளிக்கூடம் போகலையா?
ஆஹா, போகல.
ஏன்
ம்ஹும்.
ஏண்டி போகல இன்னைக்கு?
இன்னைக்கு போக மாட்டேனே.
ஏன் லீவா?
ஆ, எங்க அத்தை வேற திட்டி முழுவேன்.
பள்ளிக்கூடம் போனால் உங்கள் அத்தை திட்டுமா? என்னடி இப்படி ஒரு அத்தையை உலகத்தில் பார்த்ததுண்டா? ஆ ஆ சாப்பிட்டியா?
ம்.
என்ன சாப்பிட்ட?
நானும் சாப்பிடுவேன். எங்க அத்தை வீட்டுல சப்பாத்தி.
அத்தை வீட்டில் சப்பாத்தியா?
ஆ.
ஏன் உங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டியா? ஏன்? ஆ அத்தை அப்படியே இலவசத்தில் கிடக்கான்னு அத்தை அப்படியே ஆக்கி போடுவான்னு தின்னுக்கிட்டு உக்காந்துரு.
எங்க அத்தை பேரு எங்க அத்தை பேரு அனிதா.
ஆ அனிதாவா?
ஆ, எங்க அத்தை எங்க எங்க அத்தை பேரு எங்க அத்தை பேரு எனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, இப்போ தானே நீ சொல்லியிருக்கிற. உடனே எப்படி தெரியும்? கொஞ்சம் நேரம் ஆகணும். எத்தனாவது படிக்கிற?
அஞ்சாவது.
அஞ்சாவதா? என்னடி சொல்ற? நிஜமா அஞ்சாவது படிக்கிறியா? எங்க ஒன்று ரெண்டு சொல்லு.
பாலாடி படிக்குது அந்த உலகம்.
சரி, எத்தனாவது படிச்சுட்டு போறா, நீ விடு. நீ சொல்லு சாமி, ஒன்று ரெண்டு சொல்லு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது
அப்புறம்
பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது இருபது தொண்ணூற்றி ஒன்று ரெண்டு ரெண்டு.
அப்புறம் ஏ நீ கம்முன்னு இருடா, நீ நாற்பது சொன்னது போதும். ஆ இப்படி முட்டாயா வாங்கி திங்கக்கூடாது சாமி, பல்லெல்லாம் பாரு, அது இப்படியே பேப்பரோட வச்சு சாப்பிட்ற. அம்மா பேர் என்ன?
அம்மா பேரா?
ஆ ஆ
எங்க அம்மா பேரு சின்னகா.
சினேகாவா? ஏய் சிரிப்பழகி சினேகா. சினேகாவா? என்ன பேர் சொல்லு?
எங்க அத்தை பேர் சின்னாயக்கா.
அத்தை பேர் கேட்கல சாமி, உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேரு
ஆ
எங்க அம்மா பேரு அனி சின்னாயக்கா.
அப்பா பேரு?
அப்பா பேர் லோகி.
ஆ
அப்பா பேர் லோகி.
லோகா?
லோகி.
லோகா லோகி யோகியா?
லோகி. லோகி.
ஏ போடி, எனக்கு மண்டையே பிச்சுக்க மாட்டேங்குது. சரி சரி சரி, இப்படி கடைக்கு வந்துட்டு தனியாக போறியா? அப்படி போகலாமா சாமி?
நான் நானா சுத்தம் தானே. வா வா கடைக்கு போயிட்டு தீனிட்டெல்லாம் சொன்னேன்.
சுதனா அவன் பேச்செல்லாம் நீ கேட்காத, சரியா?
ஆ, ஏன்
ஆமாம்,
பேச்சு கேட்டா
பேச்ச கேட்டீங்கன்னா இப்படி தான் முட்டாய் வாங்கி தின்னுக்கிட்டு தான் அலையணும். <laughs> ஈ காட்டு, நல்லா ஈ காட்டு. என்ன சாமி ரெண்டு பல்லு கற்கா பல்லா போச்சு, மூணு பல்லு,
பேச முடியாதுல்ல, அதனால தான்.
அதனால தானா? சரி சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேளு கேளு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஐயோ என் தங்கம். ஆ நான் சாப்பிட்டேன், இப்போதான் அத்தை சாப்பிட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். உனக்கு ரெண்டு மீன் வச்சிருக்கிற, பொரிச்ச மீன் வேணுமா குழம்பு மீன் வேணுமா?
நானா அங்க எங்க வீட்டில் சோறுக்கு நான் சாப்பிட்டுக்கேன்.
அப்ப இங்க சாப்பிட மாட்டியா? ஆ ஏ போடி, போய் பேசாத, சாப்பிடணும். ஆ அத்தை வந்தா வந்துட்டு போதும், நீ போ, நாங்க வரல. சொல்லு சாமி, உன் பேர் என்ன சொன்ன?
எங்க அத்தை உன்னை அழிச்சு விட.
என்ன அடிச்சு போடுமா? உங்க அத்தையை வர சொல்லு, இன்னைக்கு தடியிலேயே உங்க அத்தைக்கு ஒரு அடி உனக்கு ஒரு அடி அடிப்பேன் நான். அத்தை பேர் என்ன? உன் பேர் என்ன சொன்ன?
என் பேர் விதர்ஷ்னா.
ஆ சரிப்பா. அங்க போன்ல பேர், உன் பேர் என்னய்யா?
என் பேர் விதர்ஷ்னா.
விதர்சனாவா?
ம்
சரி, இப்படி கடைக்கெல்லாம் தனியா வரக்கூடாது.
ம்
ஒன்னு அத்தை கூட வரணும், இல்லாட்டி பெரியவங்க கூட வரணும், சரியா?
ம்
இப்போ நாய்க்குட்டி பாத்தியா கழிச்சு குலைச்சதுங்க வா. நாய்க்குட்டி குலைச்சது பார்த்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரட்டும். ஆமா, யார் முட்டாய் கொடுத்தாலும் வாங்கி திங்க கூடாது, சரியா? அதே மாதிரி கடைக்கு வந்தீங்கன்னா தனியா வரக்கூடாது சாமி, அம்மா கூட வரணும், இல்லாட்டி அத்தை கூட வரணும்.
ம்
பாரு லோ, அவன் சுதன்னு சின்ன பையன் தானே, அதனால நாய்க்குட்டி பாரு எப்படி குலைச்சிட்டு வந்துச்சு பாத்தியா? பிள்ளைங்களை தனியாக அனுப்பாதீங்க சாமி பக்கத்துல. ஆமாம், பக்கத்தில் கடை இருந்தாலும் கொஞ்சம் கூட நீங்கள் வாங்க, சரியா தங்கம்? அதனால அழகா பேசுறீங்க. அஞ்சாவது படிக்கிறியா? உங்க டீச்சர் பேரு?
டீச்சர் பேரு
ஆ
அதான் எங்கள் டீச்சர் பேர் என்ன தெரியுமா? கலாமா.
கலாமாவா?
ஆ
சரி சரி சரி. அஞ்சாவது படிக்கிற பாரு நீ. ஆ எப்படி சேர்த்துக்கிட்டாங்க உன்னை அஞ்சாவதுல?
அஞ்சாறு மார்க்ஸ் சேர்த்துக்கிட்டாங்க.
அஞ்சாவது மட்டும் சேர்த்துக்கிட்டாங்களா? சரி சரி. பார்த்தீங்களா, இன்னும் வயசுல பெரிய பிள்ளையாகி நல்லா படிக்கணும், சரியா சாமி? படிச்சு நம்ம ஊருக்கும் நம்ம எதுக்கு இப்படி பிடிச்சி பிடிச்சி இழுத்து வர்ற கீழே விட்டு நைட்டு பா இதான் பேண்ட் இது என்ன டீஷர்ட்டா? ஆ
இதே பனியனு, இது டீ ஷர்ட் இல்லை.
ஆ முட்டாயை வாயில வச்சிடாதுங்க அத்துக்கு. சரி, பார்த்து பத்திரமா இருக்கணும், சரியா சாமி?
ம்
இனிமேல் தனியாக வரக்கூடாது கடைக்கு, அம்மா அப்பா கூட வரணும், இல்லாட்டி அத்தை கூட வரணும். ஆ சுதனி கூட்டிகிட்டு போயிட்டு வரியா?
ம் ம்
ஆ ஒரு ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். கேளு, சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சாப்பிட்டியா?
என்ன இல்லைம்மா, அங்கே கேளு, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிடுங்க,
சாப்பிட்டீங்க?
எல்லாரும் நல்லா இருங்க
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாதே,
சொல்ல, நல்லா இருங்கன்னு சொல்லு.
எனக்கு சொல்ல தெரியாத.
சரி, நான் சொல்லிக்கிறேன். பேர் என்ன சொன்ன?
விதர்ஷ்னா.
விதர்சனா. பாத்தீங்களா, இன்னைக்கு ஏதாவது வீடியோ எடுக்கலான்ட்டு உட்காந்துருக்கும் போது அவளாம் அங்கேருந்து வேக வேகமாக ஓடியாந்து ஒரு சாக்லேட்டை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்தான். கொடுத்துட்டு இந்தாங்க அப்படின்னா, பாரு சின்ன குழந்தை எவ்வளோ அழகா கொண்டு வந்து நம்ம கொடுக்குது, எனக்கு வேணாம் சாமி, நீ சாப்பிடு தங்கம் அப்படின்னு. உங்களுக்கு கொடுக்கல, இதை பிரிச்சு கொடுங்க அப்படின்னா. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவளை வச்சு வீடியோ எடுக்கணும்னே இந்த பக்கம் வாசாமின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். அழகா பேசினேன். ஓகே தங்கம், எங்க அத்தைக்கு ஒரு முத்தா கொடு.
ஆகே.
எனக்கு தான். ம் ஐயோ ஒரு லட்சம். ம் சரி, பார்த்து பத்திரமா போகணும், பார்த்து போக தங்கம்.
ம்.
இது வாரு. ம் வாடா, எவ்வளோ மரியாதை பாரு, வாடா கூட்டிட்டு போடா சுதுன்னு. அவனை வாடான்னா பொம்பளை பிள்ளை வந்துட்டா வீடியோ எடுக்கிறதுக்கு அவன் வரமாட்டேன்ட்டான்.
என்ன தண்ணி கம்மி. பார்த்து போங்க சாமி. ஆமா பார்த்து போங்க, வீட்டுக்கு போங்க. இன்னும் மோட்டர் போடலையா? பார்த்து போங்க. அடா அடா போதும்.